இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் செயல்கள் ஒவ்வொன்றும் கடவுளுக்கு ஏற்புடையதாய் இருந்தபோதும் கூட குற்றம் காண வேண்டும் என்ற மனநிலையோடு இயேசுவின் செயல்களை விமர்சனம் செய்து அவரது தாயினிடத்தில் அவரை பற்றி இல்லாதும் பொல்லாதும் பேசி எப்போது நேரம் கிட்டும் இந்த இயேசுவை கைது செய்து விடலாம் என்ற எண்ணத்தோடு நடமாடிய யூதர்களை குறித்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். பல நேரங்களில் நன்மைத்தனத்தோடு நகருகின்ற போது நமது வாழ்விலும் இதுபோன்ற பலவிதமான தடைகளை நாம் சந்திக்க நேரிடலாம். எல்லா விதமான தடைகளுக்கு மத்தியிலும் இறைவனுக்கு உகந்தவற்றை மட்டும் முன்னிறுத்தி செல்லக்கூடியவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.